Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஈவினிங் டிஃபன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ஈவினிங் டிஃபன் எப்படி செய்யறன்றதை பார்க்கலாம்.
ரெண்டு சோளம் எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன். நம்ம தோலெல்லாம் மொத்தமாக எடுத்தாச்சு பாருங்கள். எடுத்துட்டு நல்லா சுத்தமாக அந்த நார் கீர் மொத்தமே கிளியர் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக எடுத்தாச்சு பாருங்கள். இதை நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட் சீவுற ட்ரே, அதில் வந்து நாம் இப்போது சீவி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ இதை லைட்டாக அப்படியே துருவி எடுத்துக்கலாம். நல்லா ஈஸியாக தான் இருக்குது நமக்கு சீவி எடுக்கிறதுக்கு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் துருவனதெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு இது பொடுசாக வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், இந்த மாதிரி நாம் இதை துருவி எடுத்துக்கலாம். இது வந்து பாரு, எதனால் சீவரன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சைக்காய் வந்து அப்படியே வந்து இதோட சோளத்தை வந்து நம்மளால் எடுக்க முடியாது. அதனால் சீவனா நம்ம அப்போ தான் முடியும், இல்லைன்னா முடியாது. அதனால எல்லாமே சீவி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றை போல் நமக்கு வந்து சீவி ஒழுங்காக வரலை. இது பாருங்கள், அரையும் குறையுமா பருப்பெல்லாம் வந்து வந்திருக்கு. இப்போ நாம் இது வந்து எடுத்து இதை பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை நாம் இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரை வந்து ஒரு தடவை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் இது வந்து ரெண்டு சோளம் எடுத்திருக்கேன். ரெண்டு சோளமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இவ்வளோ தான் வந்திருக்கு, இவ்வளோ தான் வந்திருக்கு. இப்போ நாம் இதை ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் மொத்தம் எடுத்து இது ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ ஈரத்தன்மை வருது பாருங்கள். நாம் வந்து துருவி எடுத்தோம் இல்லையா, இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு வருது பாருங்கள், பிசைஞ்சு எடுத்தோம்னா. இப்போ நாம் இதை அப்படியே ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்ல ஒரு ஃபேஸ்ட்டு பார்த்துக்கே அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்துட்டு நம்ம ஜார் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துனாச்சு, இந்த பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது மிக்சி ஜார் மொத்தம் சுத்தமாக வந்து வலிச்சு எடுத்துருங்க. எடுத்து இந்த பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக மசிஞ்சிருக்குன்னு. இப்போ நம்ம ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு பேஸ்ட்டு பார்த்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நாம் இப்போ வந்து மைதா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மைதா, இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் கால் கிலோ மைதா சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட் உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து சுவை வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ சர்க்கரை சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன், அதாவது பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூன், அதெல்லாம் ரெண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
கூடவே இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாம் ஒன்றா சேர்த்து இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு, சர்க்கரை, ஈஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இந்த சோளை வந்து நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா, இதோடு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்ம அந்த உப்பு சர்க்கரைலாம் எல்லாம் ஒன்றை போல் ஒன்றா சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வேணுன்னா சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு தடவை முதல்ல இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே சாப்பிட்லாங்க. சாயங்கால டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வராங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஓரளவுக்கு நல்லா இது எல்லாம் ஒன்றை போல் கலந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம சோளம் அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த ஈரமே பாருங்கள் ஓரளவுக்கு இதை நல்லா பெசரி வந்திருக்கு. இப்போ நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிட்டா நமக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கு கரெக்டாக அது பதம் வந்துடும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வந்து சோளம் அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி லைட்டாக சுற்றி விட்டு அப்படியே லைட்டாக கழுவி எடுத்திருக்கேன். நாம் அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கலாம். இந்த எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து முதல்ல பிசைஞ்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வேணும்னா மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு தேவைப்படுது. நம்ம அந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதையே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது சரியாக இருக்கும். இப்போ நமக்கு தண்ணி அதுவே சரியாக போயிடுச்சு. ஓரளவுக்கு லைட்டாக கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும். நம்ம ஈஸ்ட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா பிசைய பிசைய வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு பதம் வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இது மேலே தடவி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம மாவு எடுத்து வெளியே ஒரு கவுண்டர் டாப்பில் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நல்லா கையை விட்டு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு இப்போ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் பெரிய சைஸாக வேணும்னா நீங்கள் பீசஸ் கட் பண்ணி இந்த அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக வேணும்னா கொஞ்சம் அகலத்தை சுருக்கிக்கோங்க. நான் வந்து பசங்க கரெக்டாக எடுத்து ஒரு வாயில் சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இதை எடுத்துட்டு நான் வந்து இந்த ஷேப்பில் எடுத்திருக்கேன். இந்த ஷேப்பில் எடுத்து நம்ம வந்து அந்த சோளத்தோட மேல் தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த தோல்லே வந்துட்டு அப்படியே வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதே போல் இருக்கிறது எல்லாமே நம்ம இப்போது ரெடி பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி இப்போ எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா உருட்டி வந்து இந்த ஒரு மேலே இருந்ததுல இந்த ஷீட்லேயே வந்து நம்ம வச்சுக்கலாம். பார்க்கவே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோதான் பாருங்கள், எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா காஞ்சி கொதிச்சிட்டு இருக்கு. கொதிக்கிற ஸ்டேஜில் மட்டும்தாங்க நம்ம எடுத்து வைக்கணும். அப்போ தான் சரியான பதத்துக்கு நமக்கு இது வந்து ஆவியில் வெந்து வரும். இப்போ வாங்க நாம் இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி வந்து நான் சொன்னது போல் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நாம் வந்து வைக்க ஆரம்பிக்கணும். இப்போ ஒவ்வொரு குழியிலும் நாம் இதை வச்சிடலாம். இப்போ ரெண்டாவது தட்டு நாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான். இப்போ நாம் வச்சாச்சு. கரெக்டாங்க பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நமக்கு வெந்து வரணும். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சிடலாம்.
எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகங்க இது மட்டும் எல்லாம் ஆறு ஆறு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு நாலு வெங்காயம் நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதாங்க இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் கல் உப்பு அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு மட்டும் நல்லா வதங்கி வந்தால் மட்டும் போதுங்க. ரொம்பலாம் நாங்கள் வதங்க வேண்டாம். ஏன்னா உருளைக்கிழங்கு மசாலா ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கோட வெங்காயம் சேர்த்து வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோடு நல்லா மஞ்சத்தூள் உப்பு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு சிட்டிக்கு வந்து லைட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தாங்க சேர்க்கணும், ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா நல்லா திக்கான பதம் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து வச்சு ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு அது கூட கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி சேர்த்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக ஒரு தடவை இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி கலந்து விட்டுக்குவாங்க. பாருங்க, நான் சொன்னது போல் உருளைக்கிழங்கு மசாலா வந்து நல்லா திக்னஸ் பதத்துக்கு தான் இருக்கணும். தண்ணி வந்து ரெண்டே ஸ்பூன் மட்டும் லைட்டாக தெளித்து விட்ட மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி மாற்றி மாற்றி கலந்து மசாலாவை உருளைக்கிழங்குல ஒன்றா சேர்த்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து காட்டுற மாதிரி இவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குன்றது. இந்த அளவுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. இப்போ நமக்கு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. நான் ஆஃப் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. பாருங்கள், நல்லா ஆறியும் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஸ்ட்ரென்த்துங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க இது. இப்போ நம்ம கத்தியில் பாருங்கள் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விட்டுருக்கோம். அதுக்குள்ளே வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவை வச்சிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது காலை டிஃபன் இல்லை ஈவினிங் டிஃபன் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதே போல் இருக்கிறது எல்லாமே இப்போ மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ஏடிஎன் மகி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.